பாரிஜாத சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுபத்ரா பார்த்தோம்னா அவங்க வந்து குருஜி நம்ம வீட்டுக்கு வர போகிறாங்க, அதனால ஸ்ரீஜா நீ உன் கையால் தான் சமையல்லாம் ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கவும், அப்போ இசை வந்து அத்தை நானும் வந்து கூட போய் நான் வந்து எல்லா வேலையும் செய்யட்டுமான்னு கேட்கும்போது உடனே வந்து சுபத்ரா வந்து கோபத்தோடு சொல்கிறாங்க, அங்கே பாரு ஸ்ரீஜா, சமையல் பொறுப்பை நான் உங்ககிட்ட தான் ஒப்படைச்சிருக்கிறேன், அதனால இதை வேற யாரும் செய்யக்கூடாது அப்படிங்கவும் அப்போ இசை வந்து கொஞ்சம் சோகமாக இருந்தாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா ஸ்ரீஜாவும் அவங்க சிந்தாமணி கிச்சனுக்குள்ளே வராங்க. அப்போ ஸ்ரீஜா சொல்கிறாங்க, எனக்கு சமைக்கவே தெரியாது, நான் என்ன பண்ணுறதுக்கு, அத்தை இந்த மாதிரிக்கு ஒரு பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க, அந்த இசையை தான் சமைக்கிறேன்னு சொன்னாலா அவகிட்ட சொல்ல வேண்டியதுன்னு அப்படிங்கவும் இப்போ சிந்தாமணி சொல்கிறாங்க, இங்கே பாரு ஸ்ரீஜா, இது உனக்கு கிடைச்சிருக்கிற ஒரு நல்ல வாய்ப்பாக்கும், எப்போ பார்த்தாலும் எல்லா விஷயத்துலையும் வந்து அந்த இசை வந்து மூக்க நுழைச்சிக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கிறா, அதே போல் இப்போ இது வந்து உனக்கு கிடைச்சிருக்கிற வாய்ப்பாக்கும், அந்த சுபத்ரா வந்து தெரிஞ்சோ தெரியாமலேயோ இந்த சமையல் பொறுப்பு உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறா, அதனால இதில் வந்து நீ சூப்பராக சமையல் செஞ்சு நீ வந்து எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே ஸ்ரீஜாவும் ஆமா சிந்தாமணி நீ சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ எனக்கு தான் சமையல் பண்ண தெரியாது, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும், அதுதான் நான் கூட இருக்கிறோம்ல, நம்ம வந்து மொபைலை பார்த்து அதில் சமையல்லாம் போட்டிருப்பாங்களா, அதை பார்த்து பார்த்து நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் வந்து அந்த சமையல் வேலையில அவங்க இறங்குறாங்க. அங்கே பார்த்தோம்னா இசை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னது இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர சமையல் வேலை பண்ணின மாதிரிக்கு தெரியல, குறிச்சி வேற நான் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ சிந்தாமணி வந்து மொபைலை பார்த்துக்கிட்டு அதை சொல்லி சொல்லி அவங்க சமையல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ இசை வந்து நினைக்கிறாங்க, ஐயோ இப்போ என்ன நடக்க போதே தெரியல, இவங்க வர வந்து சமையலாக அதில் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இசை வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இசை வரவும் இப்போ வர்ஷினி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னக்கா என்னாச்சு அப்படிங்கும்போது அந்த ஸ்ரீஜாவும் சிந்தாமணி கிச்சனுக்குள்ள போய் சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க பண்றதை பார்த்தாக்கி ஒண்ணு கூட நல்லா இருக்கிற மாதிரிக்கு தெரியல, குருஜி வேற இப்போ கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு, என்ன நடக்க போதோ தெரியல அப்படிங்க. இப்போ வர்ஷினி சொல்றாங்க, அதை பத்தி நீ எதுக்குக்கா கவலைப்படுற, நீ தான் சமையல் பண்றேன்னு சொன்ன, அத்தை தான் வேண்டான்னு சொல்லிட்டாங்களா, இனிமேல வந்து அவங்க பார்த்துப்பாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததா பார்த்தோம்னா சுபத்ரா வந்து அங்க வராங்க. என்ன ஸ்ரீஜா சமையல் எல்லாம் முடிஞ்சிருச்சா, இப்போ கொஞ்ச நேரத்துல குருஜி வந்துருவார் அப்படிங்கும்போது அத்தை எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுபத்ரா சொல்லும் போது இப்போ பாஸ்கரும் அங்கே வந்துருந்தாங்க. என்னாச்சு சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டாளா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டா, அதான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படிங்கும்போது உடனே சிந்தாமணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தீங்களா அண்ணி ஸ்ரீஜா ஒருத்தியே இருந்து இவ்வளோ வேலையை செஞ்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இசை கூட இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டா அப்படிங்கும்போது சரி நான் டேஸ்ட் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுபத்ராவும் பாஸ்கரும் வந்து ஒவ்வொன்றையும் டேஸ்ட் பார்க்குறாங்க. எதுவுமே நல்லா இல்லை. ஐயோ இது என்னது, வாயில வைக்க முடியல, ஒரு இதில் உப்பு கூடுதலாக இருக்குது, ஒரு இதில் காரம் கூடுதலாக இருக்குது, என்ன ஸ்ரீஜா உனக்கு சமையல் பண்ணவே தெரியாதா, நான் சொல்லும் போது நீ சொல்லியிருக்க வேண்டியது தானே அப்படிங்கவும் உடனே ஸ்ரீஜா வந்து ஐயோ இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சிந்தாமணி நீயும் தானே கூட நின்றுருக்கிற, நீயும் வந்து இதெல்லாம் கவனிக்க மாட்டியா அப்படின்னு சுபத்ரா போட்டு திட்டவும், இப்போ என்ன பண்றதுக்கு குருஜி எனக்கு கொஞ்ச நேரத்தில் வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ உடனே பாஸ்கர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சுபத்ரா அப்பவுமே இசை வந்து அவ சமையல் பண்றதானே சொன்னா, நீ தானே வேண்டான்னு சொல்லி தடுத்து நிறுத்தின, இதே இசையா இருந்தா சூப்பரா பண்ணிருப்பா அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் அப்படியே வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இந்த விஷயத்துல கூட இசையை தான் தலைமையில தூக்கி வச்சுட்டு இருப்பாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லவும், ஐயோ ஸ்ரீஜா இந்த மாதிரி நீ பண்ணிட்டியே பாரு, நம்ம கஷ்டப்பட்டு சமையல் செஞ்சோம், ஆனா கடைசியில் இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படிங்கும்போது உடனே பாஸ்கர் வந்து சுபத்ரா கிட்ட சொல்றாங்க, அங்க பாரு சுபத்ரா, கொஞ்ச நேரத்துல இப்ப குருஜி வந்துருவாரு, இதை வந்து இன்னும் கடகடன்னு பண்ணணும்னா இசையால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாஸ்கர் வந்து அவங்க பல்லவியை கூப்பிடவும் பல்லவியும் என்னப்பா அப்படிங்கும்போது இசையை அழைச்சிட்டு வாமா அப்படிங்கிறாங்க. உடனே பல்லவி வந்து அண்ணி உங்களை அப்பா அம்மா கூப்பிடுறாங்க அப்படிங்கும்போது என்னையா எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது தெரியல அப்படிங்கிறாங்க. உடனே இசை வந்து கிச்சனுக்குள்ள வரவும் அப்ப பாஸ்கர் வந்து சொல்றாங்க, இங்க பாரு இசை, குருஜிக்கு நீ உன் கையால தான் சமையல் பண்ண போற அப்படிங்கிறாங்க. என்னாச்சு மாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே ஸ்ரீஜா வந்து சமையல் பண்ணி இருக்கிறா, எதுவுமே வாயில வைக்க முடியல, அதனால நீ தாம்மா பண்ணணும் அப்படிங்கவும் இது கெட்டதுமே இசை ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உடனே சுபத்ராவும் வந்து எதுவுமே பேசாம இருக்கவும் இசை வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அவங்க சமையல் பண்ண ஆரம்பிச்சிடவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் வழக்கம் போல எரிச்சல் அடையவும் அடுத்து பார்த்தோம்னா இசை வந்து கடகடன்னு எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருந்தாங்க. அப்ப சிந்தாமணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியும் இசை பண்ணனது நல்லாவே இருக்காது, நீ ஒன்னும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப குருஜி வந்துடவும் குருஜி கிட்ட வந்து சுபத்ராவும் பாஸ்கரும் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ உடனே ராகவியும் ஸ்ரீஜாவையும் வந்து அவங்க குருஜி கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போ அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து சாமியார் வந்து பார்க்குறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்திருக்கும் போது ராகுவும் வர்ஷினியும் தான் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அப்போ வந்து சாமியார் வந்து பார்க்கவும் உடனே வந்து சுபத்ரா வந்து சொல்கிறாங்க, சாமி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது, கல்யாணத்தில் இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் வந்து போச்சுது, அதனால தான் வந்து ராகவுக்கு ஸ்ரீஜாவை கல்யாணம் பண்ணுற வரைய ஒரு சூழ்நிலை ஏறி போச்சுது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே குருஜி வந்து சொல்கிறாங்க, எனக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது வந்து பார்த்தோம்னா ராகவும் ஸ்ரீஜாவும் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அடுத்தது விஷாலும் இசையும் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கவும் இசையை பார்த்ததுமே குருஜி வந்து சொல்றாங்க, நீ எங்கே வரணுமோ அங்கே தான் கரெக்டான நேரத்துக்கு நீ வந்திருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்தது வர்ஷினி நீயும் போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படிங்கும்போது உடனே வர்ஷினி வந்து குருஜி காலில் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வரும்போது அப்போ வந்து அவங்க குருஜி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கூடிய சீக்கிரமே நீயும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரப்போற அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே எல்லாருமே வந்து முழிக்கிறாங்க. அப்போ சுபத்ராவோட அத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சுபத்ரா குருஜி இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு, அதுதான் விஷாலுக்கும் ராகவுக்கும் கல்யாணம் முடிஞ்சு போச்சுதுல, அப்புறமா எதுக்காக குருஜி வர்ஷினியை வந்து இந்த வீட்டுக்கு மருமகன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் அப்ப சுபத்ராவுக்கும் புரிய மாட்டேங்குது. ஆமா சாமியார் வந்து எதுக்காக அப்படி சொன்னார் அப்படிங்கவும் இப்ப ஸ்ரீஜா வந்து நினைக்கிறாங்க, ஏற்கனவே ராகவ் வந்து நம்மளை இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு ராகவ் வந்து வர்ஷினியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாம்ல, அதை தான் குருஜி இப்படி சொல்றாரு போலுக்கு அப்படிங்கவும் அப்ப சிந்தாமணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது ஸ்ரீஜா நீ கூடிய சீக்கிரமே இந்த வீட்டை விட்டு போக போறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே என்ன உளறிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் ஆமா ராகவ் தான் ஏற்கனவே வந்து வர்ஷினியை காதலிச்சுக்கிட்டு தானே இருக்கிறான், அப்படி இருக்கும்போது உன்னை வீட்டை விட்டு அனுப்பி விட்டுட்டு திரும்பவும் வர்ஷினியை கல்யாணம் பண்ணிக்கிட போறானா, அதுதான் அந்த குருஜி வந்து மறைமுகமா சொல்றாரு அப்படிங்கவும் நீங்க வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா குருஜி வாங்க உங்களுக்காக சாப்பாடெல்லாம் ரெடி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லவும் உடனே குருஜியும் வராங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க இசை வந்து சாப்பாடெல்லாம் பரிமாறவும் அவங்க வந்து குருஜி வந்து இந்த சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குமா, யார் சமையல் பண்ணணும் அப்படிங்கும்போது உடனே பாஸ்கர் வந்து சொல்றாங்க, என் சின்ன மருமக இசையை தான் சமையல் பண்ணணும் அப்படிங்கவும் ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இசைகிட்ட வந்து அவங்க சொல்லவும் இசையும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா சுபத்ரா வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. எதுக்காக வந்து வர்ஷினி இந்த வீட்டு மருமக அப்படின்னு குருஜி வந்து ஆசீர்வாதம் பண்ணாரு, அதுக்கு என்ன அர்த்தம்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வேலையும் போகவும் அப்போ வந்து குருஜி மட்டும் இருக்கிறாங்க. அப்போ சுபத்ராவும் இருக்கவும் சுபத்ரா வந்து இப்போ குருஜி கிட்ட கேட்குறாங்க, குருஜி நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி கேட்கலாமா அப்படிங்கும்போது சொல்லுமா அப்படிங்கிறாங்க. ஆமா, வர்ஷினி உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும் போது கூடி சீக்கிரமே இந்த வீட்டு மருமகளா நீ வரப்போறேன்னு சொன்னியே, அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல சாமி அப்படிங்கும்போது அப்போ குருஜி வந்து சுபத்ரா கிட்ட கேட்டுட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா உனக்கு பிறந்தது என்ன ரெண்டு பையன் மட்டும்தானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சுபத்ரா வந்து ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. உனக்கு பிறந்தது 3 மகன்க, அதுவும் ஒரு மகனுடைய கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேல்ல, அந்த மகன் கூடிய சீக்கிரமே உன்னை பாக்குறதுக்காக வரப்போறான், அந்த மகனுக்கு தான் நீ வர்ஷினியை கல்யாணம் பண்ணி கொடுக்க போற அப்படின்னா வர்ஷினி இந்த வீட்டுக்கு மருமக தானே அப்படிங்கவும் இதை கெட்டதுமே சுபத்ராவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே சுபத்ரா வந்து கண் கலங்கிட்டு சொல்றாங்க, சாமி நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், எனக்கே அந்த விஷயம் வந்து நேற்றுக்கு மித்ரா மேடம் சொன்னதுக்கு அப்புறமா தான் தெரியும், ஆனால் அந்த விஷயத்தை பத்தி யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்ட்டாங்க, ஒரு மாசத்துல என் மகனை அழைச்சிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து நீ நினைச்சது எல்லாமே நல்லபடியா நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கிட்டதுமே சுபத்ராவுக்கு அளவு கடந்த சந்தோஷமாயி போச்சுது. அப்போ வர்ஷினிக்கும் அசோக்குக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு குருஜி வந்து முடிவெடுத்து சொல்றாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து குருஜி வந்து சொல்றாங்க, நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமா, ஆனா கூடிய சீக்கிரமே அதே மாதிரிக்கு ஒரு விபரீதமான ஒரு விஷயமும் நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. இது கட்டதுமே வந்து அப்படியே சுபத்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சாமி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அதுவும் உன் வீட்டு மருமகளால் அப்படின்னு சொல்லும் போது இது கிட்டதுமே சுபத்ரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. சாமி நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது அது கூடிய சீக்கிரமே உனக்கு தெரிய வரும்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ரீஜாவை பத்தின வித்தா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது சுபத்ராவுக்கு புரியல. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.